அண்ணே முன்னாடி நிக்கிற மாடு பூட்டிட்டு முன்னாடி போய் இழுத்து வச்சியா.
தஞ்சை மாவட்ட ரேகா சங்கத்தின் சார்பாக அறிவிக்கிறார். நடக்கின்ற கரிச்சான் மாட்டாட்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டி பார்த்திபனன் சார்பாகவும் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் சார்பாக தென்னங்குடியில் பந்தயம். தஞ்சை மாவட்டம் தென்னங்குடியில் இன்னும் நிறைய நோட்டீஸ் வரும். நடந்து கொண்டிருக்கிற கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல லாரி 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 சாரதியிலே வளைவு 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 வலது பக்க லாரி சாரதியிலே வலது பக்க lorry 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 சாரதியிலே வலது பக்க லாரி வலது பக்க லாரி வலது பக்க லாரி வலது பக்க லாரி. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. இரண்டாவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் யூஜிபி அஜ்மல் கான் கழனிவாசல் பாலசுந்தரம் நண்பர்கள். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு குருந்தரகோட்டை ஸ்ரீதர் மாங்குடி ராகால் K K M K Muthiah Konar. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். கார் போட்டுபா கார் போட்டுபா கார் போட்டுபா கார் போட்டுபா. நான்காவதாக சிங்கவனம் ஐயா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து வண்டிகள். கடுமையான போராட்டத்தை பிறகு ஆறாவதாக திருவாம்பாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை மணிக்காலை மணிக்காலாய் கம்பம் கம்பம் புலி போடுமா.
போய்க்க போய்க்க
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் யூஜிபி அஜ்மல் கான் மாடர்ன் ரேண்டர் போடுமா. அண்ணே வலது பக்கம் பைக்கு வலது பக்கம் பைக்கு பாலசுந்தரனே உள்ள சரியா வலது பக்கம் பைக்கு வலது பக்கம் பைக்கு.
போய்க்க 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 போய்க்க
எப்பா முன்னாடி போய் இந்த பைக்கெல்லாம் ஓரம் கட்டுங்கப்பா. முன்னாடி போய் அந்த பைக்கெல்லாம் ஓரம் கட்டுங்கப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மாங்குடி ராகுல் குருந்தரகோட்டை சீதார் கே எம் கே முத்தையா கோனார். நான்காவதாக சிங்கவனமா பூ கொள்ளையா. முதல் பரிசு பெறுவதற்கு பால சுந்தரமா ஐயமுத்தாம்பட்டி மணிக்கு சந்திர மேலேறு சந்திர மேலேறு மாடு சமகட்டில் வண்டியில இருக்கா அறிவிக்க மாட்டேன் அறிவிக்க மாட்டேன் அப்புறம் பாத்துக்க.
போய்க்க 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 போய்க்க
என்ன நீ பேசுற? மாடு சமகட்டில உள்ளாட்டி இறங்க கூடாது தெரியுமா தெரியாதா?
முதல் பரிசு பெறுவதற்கு கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்தியா. எப்ப அந்த ஸ்கூட்டி போயிருங்கப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் யூஜிபி அஜ்மல் கான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு K M K Muthaiah Konar Kurunthrakottai T N ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீதர் மாங்குடி ராகுல். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
போய்க்க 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 போய்க்க
ஐந்தாவதாக சிங்கவனம் ஐயா ஆத்தாளூர் வீர காளியம்மன் துணை S K R Pradhan Keerthika Sri வளையமையால்.
போய்க்க போய்க்க போய்க்க
அதான் பொம்பளை பிள்ளைங்க ஓரம் பண்ணுங்கதா, சொன்னா கேளுங்கதா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவரது மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை கம்பம் புளிய. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு டி என் ஐம்பத்தி ஐந்து குருந்தரகோட்டை ஸ்ரீதார் மாங்குடியை சேர்ந்த ராகுல் கே எம் கே முத்தையா கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி உடைய நாட்டை சேர்ந்த அருண் சுந்தர பாண்டியார். எப்பா இப்ப தண்ணிக்கு எல்லாம் மெத்தைக்கு கீழே வச்சிருக்க, கீழே வந்து பின்னாடி வர மாட்டுக்கு வழுக்குது சரியா? எல்லா ஓட்டாளிக்கு தான் சொல்றேன், சைட்ல வச்சுக்கோங்க, தூரமா வீசிருங்க, இடையில போட்டீங்கன்னா வர்ற மாட்டுக்கு வலிக்கிறது. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
போய்க்க போய்க்க போய்
இந்த பந்தயத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அஸ்வினி பார்த்திபன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கோடானு கோடி நன்றி.
போய்க்க போய்க்க மாடு விட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
விடு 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 போட்டு விடு. ஏய் மாடு வைக்கிறாப்புல போ.
மாடெல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சு, முன்னாடி வாங்க.
ஆ விடு விடு விடு.
சிவகங்கை மாவட்டமா?
எப்படி பின்னாடி போயிடுவா?
அப்படின்னு போட்டு அப்படியே போ.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற
உட்காந்துருவாண்ணே.
இல்லை இல்லை போய்க்க போய்க்க
ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரில மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற இந்த பைக் ஏரியா தூக்கி ஓரமா போடுங்க.
அப்படியே போ அப்படியே போ.
இந்த பைக் ஏரியா பைக்கை ஓடி அந்த பைக்கை ஓடிங்கண்ணே சார், அந்த பைக்கை தூக்கி ஓரமா போடுங்க, செடிக்கிற போடுங்க, நாத்தமா போடுங்க, ஓரமா வச்சிருக்காங்க. மாடு ஓட்டுக்க தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. அப்பா சென்னை விழா கமிட்டிக்கு வந்துடல. முதல் பரிசு பெறுவதற்கு கலிய நகரி கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கே எம் கே முத்தையா கோனார் தரக்கவனத்தில்
தலையை வெட்டிக்கிட்டியா அவ்வளோ?
ஆ
காரா காரா
வாய் வச்சுக்கா
வேகம் தடை
சரியில்லாத வாய்
ஏற்றால் வேகம் தட வேகம் தட மாட போடுவா போடுவா போடுவா.
வேகத்தடா. ஏ வேகத்தடா.
ஆ
வழுக்கல் ரோடு புலி வழுக்கல் ரோடு ஓட்டாளி உள்ளடி வழுக்கல் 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 கயிறு கயிறு வழுக்கட்டா சொல்ற வழி சொல்லு, நான் ஓட்டுற வழி ஓட்டுறேன். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நடைபெற்ற மைய பெரியமாட்டு பந்தயத்திலே முதல் பரிசை தட்டி சென்ற மாடு முத்துப்பேர் சுப்பையா நினைவாக மதகம் இ எஸ் மாறன் பிராமண வேலை சேர்ந்த சுபாடி.
போய்க்க போய்க்க போய்க்க
இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா காரடைக்காடு எஸ் ஆர் எம் அம்பியாப்பாடு உறுதிக்கோட்டை கட்டினார்.
போய்க்க வேகத்தில் இருக்கு போய்க்க. ஏ ஓரமா போடா. போய்க்கிறா போய்க்கிற ஓரத்தில் போடா, ஓரத்துக்கு போடா.
மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாடு மொட்டையாண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு வட்டமுறையார் முத்தை
போக மாட்டேங்குதுடா.
போ போ, அதான் சொன்னேன்ல, போ.
போயிடா முன்னாடி.
ஆ போயிரு போயிரு போயிரு
மாவட்ட சிவகங்கை அருகாமையில் உள்ள நாடு நடந்து கொண்டிருக்கின்ற கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினைந்து வண்டிகள் பதினைந்து வண்டிகள் பதினைந்து வண்டிகள். முதலாவதாக சீட் எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. அதான் பொம்பளை ஓரமா போட்டா.
போய்க்க போய்க்க போய்க்க
அடே வளைவு பக்கத்துல வலது பக்கம் யாரும் ஆள் நிக்காதே, அப்படியே இடது பக்கத்துக்கு வந்துருங்க. பார்வையாளர் பொதுமக்கள் வலது பக்கம் யாரும் நிக்காதே, மாடு சைடுல வந்து அடிச்சுட்டு அப்படியே இடது பக்கம் வந்துருங்க. வலது பக்கம் யாரும் நிக்காதே, பொம்பளை பிள்ளை ஆத்தாக்கள் இந்த பக்கமா வந்துருங்க, அடிச்சு போடுவாங்க, அடிச்சு போடா. இந்த பந்தயத்தை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்றார். போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா.
போய்க்க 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 போய்க்க.
அஸ்வினி பார்த்திபன் அண்ணன் அவர்களுக்கு விழா குழும சார்பாக கோடாடு கோடி நன்றி, கோடாடு கோடி நன்றி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கலிய நகரியா, திருவா பாடியா, மரக்கா வலசையா, வெள்ளைய புறமா, சிங்க வனமா, கால கம்மையா, குப்பத்தேவன் தங்குமாமணி, கழனிவாசல் பூமிகா சிரியா, பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தி சரணா. கடுமையான போராட்டம். சாட்டியக்குடி சபரிமலை கருப்பர் துணையா.
ஏ விடு.
இப்ப போயிட்டு வாங்கப்பா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் சிலம்பரசன், சலீம் சிலம்பரசன்.
கொண்டாந்து சேர்த்து பிடிச்சா inpu, கொண்டாந்து சேர்த்து பிடிச்ச.
பதினைந்தாவது சீட்டு எடுத்த மாடு தற்சமயம் இரண்டாவதாக திருவாப்பாடி பி எம் பெரியசாமி ஒன்றிய கழக செயலாளர்.
பின்னாடி காமிக்கணுமா என்ன?
அந்த பொம்பளை பிள்ளை ஸ்கூல் போறாங்க, ஓரமா நில்லுடா. முன்னாடி போய் யாராச்சும் மறிக்க சொன்னா கேளுங்க. யாராச்சும் அடிச்சுட்டா நம்ம பந்தயமே நடத்த முடியாது. முதல் பரிசு பெறுவதற்கு மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கடிய நகரி கடிய நகரியா ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கம்பா புலி.
இதெல்லாம் நிற்க முடியாதுடா, இங்கே போய் உமிக்கிறாங்க என்ன மயிலுக்கு. போய்க்கிறா போய்க்கிறா.
போதுமா?
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் திருவாப்பாடி திருவாப்பாடியா
ஆ போய்க்க போய்
நேரம் முன்னாடி போயிடுவா என்ன?
கே பி மணிமுத்து தேவர் நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமியா.
அப்படியே நேராக முன்னாடி.
ஏ யாரும் தண்ணி விட்டாரா? கமிட்டி பைக்கெல்லாம் முன்னாடி சொன்னா கேளுங்க அண்ணாச்சி, முன்னாடி வாங்க நல்ல முடியலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் வீரத்தமிழச்சி பூமிகாசரி குப்பத்தேவன் தங்குமாமுனி தங்குமாமுனியா ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாடியா குப்பத்தேவனா. போட்டா குறுகிய பாலமா, குறுகிய பாலம் யாரும் மாடு பிரிக்காதிய பாலம் இருக்கிறே இளையராஜா மாடு பிரிக்காதிய பாலம். குறுகிய பாலம் குறுகிய பாலம் குறுகிய பாலம். அப்ப புலி வண்டியில இருக்கா? மாடு மாறும்போது ரெண்டு உள்ளாடி வண்டியில இருக்குது. கடுமையான முதல் பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி திருவாப்பாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் பி எம் பெரியசாமி ஐயா அவரது மாடு முதலாவதாக. பி எம் பெரியசாமி அவரது மாடு முதலாவதாக. கரிய நகரியா திருவா பாண்டியா, கரிய நகரியா திருவா போடுவா போடுவா போடுவா. சும்மா அப்படியே குட்ட இருந்து பறக்குதியா, எஸ்கே பாத்துருவா. கலிய நகரியா திருவா பாதியா, குப்ப திருவனா கழனி வாசலா, மரக்கா விளசையா, வெள்ளைய புறமா, சிங்க வனமா, காலை கம்மாயா, சேத்து மேல் செல்லையனார் ஹரிமலமா, பூ கொள்ளையா. கடுமையான போராட்டம். அடே கொடி வந்தா அட்வான்ஸா பேருக்கு, கொடி வந்தா அட்வான்ஸா போய் திருப்பி இருக்க தங்கப்புல.
நிப்பாட்டிடு.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கப்பம் புலி.
போய்
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி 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 கே பி மணிமுத்து சேர்வைக்காரர் நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் சிலம்பரசார். மூன்றாவதாக K M K Muthiah Konar T N ஐம்பத்தி என்று குருந்தரக்கோட்டை சீதா மாங்குடி ராகுல் ஓட்டி வருகின்ற சாரதி உடையநாடு அருண் சுந்தர பாண்டியார்.
தள்ளு போ, முன்னால போ, முன்னால போ.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் வீரத்தமிழச்சி பூமிகாசரி குப்பத்தேவன் தங்குவா முனியா. ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூஜிபி அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர் ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தரா. ஐந்தாவதாக அரிமளம் சேத்து மேல் செல்லையனார்.
ஆ ஆ
கொடி வந்துருச்சு கொடி வந்துருச்சு கொடி வந்துருச்சு திருப்புகா. கொடி வந்தா திருப்பி திருப்பி. பச்சை கொடி பச்சை கொடி யாரும் மாடு பிரிக்காதியா? எப்போ பச்சை கொடி பச்சை கொடி யாரும் பிரிக்காதியா? மாடு பிரிக்காதியா? வருஷத்துங்க அருணே சிலம்பு முத்து எல்லாம் வருஷத்துங்க. ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு வேற யாரும் தொட்டா பரிசு இல்ல பாத்துக்க. நீ அட்வான்ஸா திருப்பி பச்சை கொடிக்கு முன்னாடியே திருப்பி நீ. ஏற்கனவே பெறுவதற்கு மனுநீதி தேவர் சத்யா. இரண்டாவதாக திருவாப்பாடி, மூன்றாவதாக கே எஸ் கே முத்தையா கோனார், நான்காவதாக கழனிவாசல் பூமிகா.
ஆ ஸ்டாப் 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 ஸ்டாப். நிப்பாட்டுங்க, நல்லா வண்டி விட்டுறிய, உங்களுக்கு அவார்டு கொடுக்குறோம்.
வா வா. ஏ முள்ளுக்கு ரெண்டு ஆம்லெட் வாங்கி கொடுத்துருங்கடா. கொடி நிறைய எடுத்துட்டு போறது கலக்கி.
மாமா போட்டுங்க மாமா. ஏன் போகுதுப்பா? அப்பதான் இந்த தண்ணி காலையாது.
போய்க்கு போய்க்கு போத்துறா கொந்தாரா கொண்டு போதுடா பள்ளத்துக்கு போதுடா போத்துறா.
என்னடா இங்கிட்டு பிடிச்சி இங்கிட்டு தள்ளுது?
போய்க்க போய் போய் போய்க்க போய்க்க பையன் வந்து சேரு.
அவ்வளோதான் முடிஞ்சு அதோட வேலை
போய்க்க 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 நீ அங்கே போ.
போதுமா?
ஆ
என்னடா இந்த வேலை பார்த்துக்கிட்டு வருது ரெண்டு ரோட்டு கூட இருக்க மாட்டோம்.
ஆ போய்க்க போய்க்க மாறி போயிட்டே இரு. சர சரன்னு போயிடும் நாங்கள்.
அப்படியா கதை?
ஒரு நிமிஷம் தான் டக்கு டக்குன்னு எல்லா மாட்டும் காட்டிக்கிட்டு போயிடும். ரொம்ப நம்ப
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெருவாப்பாடி ஒன்றிய கழக
போய்க்க போய்க்க போய்க்க.
போயிடவா?
ஆ
தஞ்சை மாவட்டம் தஞ்சை மாவட்டம் வரக்காபுரத்தை கே எம் கே முத்தையா குணா சுதந்திரக்கோட்டை டி என் ஐம்பத்தி அஞ்சு ஸ்ரீதார் மாங்குட்டி ராகுல் ஓட்டி வருகின்ற சாரதி உடையநாடு அருண் சுந்தர பாண்டியார். இரண்டாம் தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை கம்பமா புலிய. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி, ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடி பி எம் பெரியசாமி.
போய்க்க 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 போடா. ரொம்ப ஒட்டாம
நான்காவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் யூஜிபி அஜ்மல் கான் மாடர்ன் ரேடார்.
இந்த ஓரத்தில் நல்லா இந்த ஓரத்தில் இந்த ஓரத்துலேயே போ.
இந்த ஓரத்துல தான் போறேன்.
ஐந்தாவது பாக கதலிவாசல் வீரத்தமிழச்சி பூமிகாசிரி குப்பத்தேவன் சங்குவா முனியா. முதல் பரிசு பெறுவதற்கு உடையநாடு அருணா, வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலையா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா. துணை சாரதி பத்தங்காடு சிலம்பரசனா, கம்பம் புலியா, மாவிலங்காவையல் சுந்தர பாண்டியனா. போட்டுபா போட்டுபா.
இந்த பந்தயத்தினை மிகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த புன்னகையின் மன்னன் எங்களின் அண்ணன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை செயலாளர் அஸ்வினி பார்த்திபன் அவர்களுக்கும் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் விழாக்குழு சார்பாக கோடாறு கோடி நன்றி.
மணிக்கண்ணன் கண்டை பாரு, கயத்துல கிடக்குடா. ஏ சென்ட்ரா சென்ட்ராய் சென்ட்ராய் நடுவில் நடுவில் வை சென்ட்ராய்.
எப்படி யாரும் இடது பக்கம் நிக்காதே, அப்படியே வலது பக்கம் வந்திருக்க. எப்படி யாரும் இடது பக்கமா நிக்காதே, வளைவு வளைவு உள்வளைவுல மாடு வந்து அடிச்சு உள்ள அந்த பக்கமா போயிருங்க. உள்வளைவுல யாரும் நிக்காதே, உள்வளைவுல யாரும் நிக்காதே, உள்வளைவுல யாரும் நிக்காதே சொன்னா கேளுங்க.
ஏ அப்பா
உள்ள போயிருங்க, உள்வளைவுல யாரும் நிக்காதியா. முதல் பரிசு பெறுவதற்கு கே எஸ் கே முத்தையா கோடார் போட்டுபா.
என்னடா அடங்க மாட்டேங்குது.
டி என் ஐம்பத்தி ஐந்து சுதந்திர கோட்டை சீதார் வாங்குகிறார்.
போய் போய்க்க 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 போடா நீ போடா.
போட்டுபா போட்டுபா போட்டுபா. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி, மூன்றாவதாக கலியநகரி.
அப்பா ஓய் ஒரு நூல்ரா ஒரு நூல்ரா
அறிவு கட்ட நாய அண்ணே, தயவு செஞ்சு நீங்க கமிட்டியில யாரு இருந்தாலும் முன்னே சொன்னா கேளுங்க.
ஏ ஒரு நூலு தான் இவ்வளவுதான். போ போ போடா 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 போய்க்கிற அட்வான்ஸ் போடா, நீ அட்வான்ஸா போடா.
எதுக்குதான் அறிவு கட்ட நாயெல்லாம் பந்தயம் பார்க்க வர்றாங்கன்னே தெரியல. பிள்ளையாட்டு என்ன பந்தயம் பார்க்கிறேன் அறிவு கட்டவன். முதல் அதே மெதுவா போட்டுப்பா.
அண்ணா நான் நிக்கிறேன் சொல்லலாம்ல.
சாரதிகளே குறுகலான வேகத்துல ஏத்தா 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 பாலா வந்துருச்சு. ஏத்தம் ஏத்தம் கயிறு கயிறு இருக்கிறது.
பையா பையா பையா
வளைக்கல் வளைக்கல் வளைக்கால். முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசை கே எம் கே முத்தையா கூடார். ரெண்டு உள்ளடி வண்டியில் இருக்கப்பா சுந்தரபண்டியா கம்பம் புலி. முதல் பரிசு பெறுவதற்கு உடைய நாடா கலிய நகரியா, உடைய நாடுவா கலிய நகரியா, மனுநீதி தேவர் தேவர் மகன் சத்யாவா, உடைய நாட்டை சேர்ந்த அருணா.
ஏய்
போட்டுபா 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 கார் போட்டுபா, சும்மா போட்டுபா சும்மா போட்டுபா. முதல் பரிசு பெறுவதற்கு எங்க பாத்துருவோம்? ஒரே நாட்டை சேர்ந்த அருணா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காரையா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா. ஓட்டுனா ஓட்டு சும்மா நெருப்பாட்டு அடிக்க ஆட்டே காப்பா. இந்த பைக் யூடியூப் சேனல் வந்திருக்க முன்னாடி வந்திருக்க தங்க பிள்ளையா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கலிய நகரியா தஞ்சை மாவட்டம் பரக்கா வலசையா குருந்தகோட்டை டி என் ஐம்பத்தி அஞ்சு ஸ்ரீதர் மாங்குடி ராகுலா, டி என் ஐம்பத்தி அஞ்சு ஸ்ரீதர் மாங்குடி ராகுல மாடு முதல் மாடு.
எடுவடா.
ஓட்டி வருகின்ற சாரதி உடையநாடு அருண் மாவிலங்காவையல் சுந்தர பாண்டி சுந்தர பாண்டியார்.
அதானே சுத்தமா இருக்க மாட்டான்.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கலிய நகரி கலிய நகரி ஓட்டி வருகின்ற சாரதியா ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கம்பம்புலி. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் பி எம் பெரியசாமி. இந்த பந்தயத்தினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அஸ்வினி பார்த்திபன் சார்பாக கூடாடு கூட நன்றி போட்டுமா.
போய்க்க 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 போய்க்க.
முதல் பரிசு பெறுவதற்கு உடையநாடு அருணா, வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த ஐயமுத்தாம்பட்டி மணி காளையா, அரிமளத்தை சேர்ந்த தலைமை. ரெண்டு உள்ள வண்டியில இருக்கா.
முதல் பரிசு பெறுவதற்கு அது தஞ்சை மாவட்டம் மரக்காவலத்து K M K Muthiah Konar, Kurunthira Kottai T N ஐம்பத்தி அஞ்சு ஸ்ரீதார், மாங்குடி ராகுல் அவரது மாடு தற்சமய முதல் மாடு. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி கலியநகரி தேவர் மகன் சத்யா மனுநீதி தேவர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி மடிக்காலை கம்பம் புலிய. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் ஐயா திருவாப்பாடி பி எம் பெரியசாமி ஓட்டி வருகின்ற சாரதி தனியார். நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு முதலாவதாக உதய நாட்டை சேர்ந்த அருணா சலீமா. திருவா பாடியா குருந்தர கோட்டையா, திருவா பாடியா குருந்தர கோட்டையா. ஓட்டுனா ஓட்டு, இதுலையா ஓட்டு. பதினைந்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியா தனியா தனியா. மாடு நாட்டாணி கோட்டை கிட்ட வந்துருச்சு பஸ்ஸா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடி பி எம் பெரியசாமி ஐயா அவரது மாட்டு இரண்டாம் இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டுங்க. மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன். மூணு உள்ளோட்டிக்கு என்னன்னு சொல்றேன், மூணு ஓட்டாடிக்கு என்னன்னு சொல்றேன். மாடு மறிச்சா மூணு பேருக்குமே பரிசு கிடைக்காது. பாத்துக்க, பின்னாடி ஒரு நாள் முத மாடு அறிவிச்சிருவோம். முதல் பரிசு பெறுவதற்கு மரக்காவலசு கே எம் கே முத்தையா கோனார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார். கவனம் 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 சலீமனே கவனம், அருளை கவனம், மணிக்காலோட கவனம், உங்க உள்ளோட்டி கவனம் கவனம். கொடி இருந்தா தான் பரிசு. போட்டுமா காரு போட்டுமா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் குருந்திரக்கோட்டை டி என் ஐம்பத்தி அஞ்சு ஸ்ரீதார், மரக்காவலசை K M K Muthiah Konar, Mangudi ராகுல் மாங்குடி ராகுல்.
பைய பையா பைய ஆறு அடிக்காத, பைய பைய போ, பைய போடா, பைய போட,
ஒரு வீடியோ நாலாவது அஞ்சாம் மாட்டுக்கு போப்பா. ஒரு வீடியோ மூடிய மூணு வீடியோ ஒரு ஆள் பின்னாடி போப்பா. வேற ராஜனே ராஜா ஒரு ஆள் பின்னாடி போப்பா. கார் போட்டுப்பா.
போ போய்க்க போய்க்க போய்க்க,
ஏ ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்கா, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்க, மாடு சம வண்டியில இருக்க, ஏ சுந்தரபாண்டி வண்டியில இருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசையா திருவாப்பாடியா?
பைய போ, பைய போ, பைய போ,
முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசை K M K Muthiah Konar, Kurunthirakottai T N ஐம்பத்தி அஞ்சு ஸ்ரீதர் மாங்குடி ராகுல்.
பைய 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 போ.
சார் மெதுவா போட்டுமா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் திருவாப்பாடியார் பி எம் பெரியசாமியா ஓட்டி வருகின்ற சாரதி அருமல தலையா.
வண்டி வந்துருச்சு, ஓரமா நின்னுங்க.
மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. முதல் பரிசு பெறுவதற்கு மரக்கா வலசையா திருவா பாடியா கலிய நகரியா? ஓட்டுனா ஓட்டு தலையா ஓட்டு. முதல் சுந்தரமணி எப்படி இருக்க? மாடு மறிச்சாங்க இருக்க பாத்துக்க. சுந்தரபாண்டி வண்டியில ஏறு, மாடு மறிக்க அறிவிக்கப்பட்டு. சிலம்பு புரி வண்டியில இருக்க மாடு அறிவிக்கப்பட்டு.
வீரா பின்ன வண்டி இல்லடா ஒழுங்கா.
முதல் பரிசு பெறுவதற்கு மரக்காபுரத்தை கே எம் கே முத்தையா சோனார்.
ஏ ஓ அங்கிட்டு ஓரிக்க, ஓரமா போய்க்க, ஓரமா போய்க்க.
எழுதுபடி எழுதுபடி medical
நிப்பாட்றா, ஓரமா நிப்பாட்றா. ஏன்டா நேராக போறா?
பைக்கு எதுக்கு இந்த பைக்கு விலை இடைஞ்சலா வருது?
அண்ணா ஓரமா நில்லுங்க.